வாவ், SUNTV செம மாஸ்டர் பிளான் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற விஷயம் சுத்தமாக தெரியல. ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசலாம். கடைசியில் வந்து உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதாவது என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி திரைப்படம் அஃபிஷியலாக ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியானது. இந்த படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி வசூலை பண்ணும் அப்படின்னு நம்பிக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் கொஞ்சம் மிக்சடு ரிவ்யூஸ் வந்து பண்ணது. முதல் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த திரைப்படம் நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து பண்ணியிருந்தது. ஓகே, அடுத்தடுத்த நாட்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் பல மடங்கு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அடுத்தடுத்த நாட்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கம்மியாகி விட்டது. ஸோ இப்போ இந்த திரைப்படத்தோட வசூலை இன்னுமே அதிகப்படுத்துவதற்காக படக்குழு வந்து ஒரு பக்காவான பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ரஷ்யாவில் நடக்க இருக்கும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து கூலி திரைப்படத்தை அனுப்ப பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி வந்து கூலி திரைப்படம் அஃபிஷியலாக நாமினேட் ஆக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி நாமினேட் ஆகிவிட்டால் அது வந்து கூலி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமைந்துவிடும். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு வந்து மகாராஜா திரைப்படம், வாழை திரைப்படம், ஈவன் வந்து ராயன் திரைப்படத்துக்கும் இந்த மாதிரி வந்து பண்ணாங்க. ராயன், வாழை இந்த மாதிரி திரைப்படங்களும் வந்து நாமினேட் வந்து ஆனது ரஷ்யாவில். அப்படி நாமினேட் ஆகும்போது அதை வந்து ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியாக வந்து பயன்படுத்தினாங்க. ஈவன் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு கூட வந்து ஆஸ்கார் அவார்டுக்கு வந்து கங்குவா திரைப்படத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. ஆஸ்கார் அவார்டு வந்து வெல்லனாலும் அது ஒரு லிஸ்ட்டில் கங்குவா ஆஸ்கார் லிஸ்ட்டில் வந்து வந்தது. அது வந்து கங்குவா திரைப்படத்துக்கு பெருமையாக வந்து இருந்தது. அதனாலே கங்குவா திரைப்படம் ஒரு பெரிய ப்ரொமோஷன் வந்து கிடைச்சிது. ஸோ இந்த மாதிரி பிளானை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கூலி திரைப்படத்துக்கும் இது எப்படி ப்ராப்பராக எக்ஸிக்யூட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா நியூஸும் டக்கு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.